Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரவா லட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த ரவா லட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த ரவா லட்டு பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. நாம் இதில் முந்திரி, பாதாம், திராட்சை, தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் இப்போ இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது உள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். இதில் அங்கங்கே அந்த பாதாம், தேங்காய், திராட்சை எல்லாம் இருக்கிறதுனால நமக்கு இது சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறதுக்கே வெறும் 15லேருந்து 20 நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இது இப்போ எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல நான் ஒரு அரை கப்பு சீனி எடுத்திருக்கேன். அதை அந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நீங்கள் பல்ஸ் மோடில் வச்சுட்டு வெறும் 2 தடவை மட்டும் அரைச்சா போதும். ரொம்ப அரையணும்லாம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக திரு திருன்னு இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப அரையணுங்கிறதெல்லாம் இல்லை, லைட்டாக பல்ஸ் மோடில் மட்டும் வச்சு ஒரு 2 தடவை அரைச்சிக்கோங்க. இதை ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் இந்த மாதிரி நல்லா சூடானதும் இதில் முந்திரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு முந்திரி வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிறேன். அதுக்கடுத்து பாதாம் சேர்த்துக்கோங்க. அடுத்து காஞ்ச திராட்சை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்க்கும்போது டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுக்கு இதில் ஏதாவது ஒன்று வேண்டான்னா நீங்கள் வேணால் அது வேணால் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது எல்லாமே இப்போ இந்த நெய்யில் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் கொஞ்சம் நல்லா வறுபட்டோன்னா நம்ம வந்து எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். வேற ஒரு பாத்திரத்துக்கு இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே நெய்யில் 1 கப்பு ரவை எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த ரவையை வந்து மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் அந்த ரவையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நீங்கள் வந்து இதை வந்து கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த ரவையோட பச்சை ஸ்மெல் எல்லாமே நமக்கு போன பிறகு இதை வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த ரவை வந்து இப்போ அந்த நெய்யில் நல்லா வறுபட்டு வாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்கள் இதை வறுக்கும்போது கண்டினியூஸாக ஒரு 10 நிமிஷம் கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா சில ரவை மட்டும் கொஞ்சம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும் கருப்பு கலரில். அதனால இதை நம்ம பண்ணுறோம். இந்த மாதிரி ரவை நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றலாம். நம்ம ஏற்கனவே பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாம் வறுத்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதே பாத்திரத்தில் இந்த ரவையை இப்போ சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் உள்ள எல்லா ரவையும் நம்ம சேர்த்தாச்சு. இதை இப்போ ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்திலேயே 1 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் உருகுனதும் ஒரு அரை கப்பு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதையுமே இப்போ இந்த நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இது ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும்லாம் இல்லை, சும்மா லைட்டாக வறுபட்டாலே போதும். இந்த அளவு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையுமே நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா ரவை, அது கூட சேர்த்துடலாம். இந்த மாதிரி சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா சீனி, அதையுமே வந்து சேர்த்துடலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நம்ம வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து கை சூடோடு நம்ம வந்து இதை பிடிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு எல்லா இடத்துலையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை உருண்டை பிடிக்கிறதுக்காக நம்ம நெய்யும் சேர்த்துக்கலாம், பாலும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து பால் எடுத்துக்கிறேன். ஒரு 1/4 கப்பு பால் நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து லேஸ் கை சூடு பொறுக்கக்கூடிய சூட்டு அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாலை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ரவை எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் ஊற்றி இப்படி நீங்கள் உருண்டை பிடிக்கணும். ஒரே அடியாக எல்லா பாலையும் சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த ரவையை பிடிக்கும்போது உங்களுக்கு வந்து உருண்டை வராத மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இதை வந்து கொஞ்சம் இறுக்கமாக பிடிச்சிங்க அப்படின்னா இந்த உருண்டை வந்து கரெக்டாக வரும். பாருங்கள், நான் காட்டுறது மாதிரி இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு உருண்டை சூப்பராக அழகாக வந்துச்சு பாருங்கள். அந்த முந்திரி, திராட்சை, தேங்காய் எல்லாமே சேர்ந்து சூப்பராக வந்துடுச்சு. இப்போ இதே மாதிரி மீதி உள்ள எல்லா மாவையும் நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு உருண்டை பிடிக்கக்கூடிய நேரம் கஷ்டமாக இருந்துன்னா மட்டும் கொஞ்சமாக வந்து பால் சேர்த்து சேர்த்து நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்படி எல்லா மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சி சூப்பராக ரெடி பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், நம்ம இப்போ எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், இது பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இதனோட டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
நாம் இதில் முந்திரி, திராட்சை, தேங்காய், பாதாம் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இதனோட டேஸ்ட் வந்து இன்னுமே ரொம்பவே ரிச்சாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த ரவா லட்டு வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது ரொம்பவே சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.